குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். கர்மயோகியின் அருளமுதம் ஃபோர்த் சாப்டர் அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. இப்படிப்பட்ட இக்கட்டான நிலையில் உள்ளவர் இப்படிப்பட்ட முடிவை எடுத்துவிட்டால் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பல வழிகள் உள்ளன. அப்படிப்பட்ட முயற்சியை எடுக்க முடிவு செய்த பின் செய்யும் பிரார்த்தனை பூர்ணமாக பலிக்கும். முயற்சி செய்வதற்கு முன்னும் பலிக்கும். இந்த கோணத்தில் பார்த்தால் தீர்க்க முடியாத பிரச்சனை, தீராத பிரச்சனை என்று ஒன்றில்லை எனலாம். இந்த முடிவை நிறைவேற்ற உதவும் முறைகள் பல. அவையாவன: ஒன்று, தவறு என்னிடம் இருக்கிறது, நான் திருத்திக் கொள்கிறேன் என்று முடிவை ஏற்றுக்கொள்ளுதல். இரண்டு, இதுவரை நான் செய்த முயற்சிகளை விட அடுத்த கட்டத்தில் ஒரு முயற்சியை செய்ய நான் தயார். மூன்று, இதுவரை என்னால் விட முடியாத குறையை நான் இப்பிரச்சனை தீர்ப்பதற்காக விட்டுவிட முடிவு செய்துவிட்டேன். நான்கு, இன்று செயல்படும் கட்டத்தில் பெர்ஃபெக்ஷன், பூரண சிறப்பை அடைய முயல்வேன். ஐந்து, முயன்றால் முடியாதது ஒன்றில்லை என்ற நம்பிக்கை இருக்கிறது. பிரச்சனை தீரும் வரை விடாமுயற்சி செய்வேன். ஆறு, மற்றவரால் இது போன்ற பிரச்சனை தீர்க்க முடியுமானால் என்னாலும் அது முடியும். ஏழு, பிரச்சனை தீர்க்கக்கூடிய ரகசியம் ஒன்று உண்டு, அதை கண்டுபிடிக்க முயல்வேன். எட்டு, நாம் நம்பும் கருத்துக்களின் எதிர்மறையானவையும் ஆப்போசிட் ஐடியாஸ் உண்மை என நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஒன்பது, முயற்சி செய்யாமல் அழிவதை விட முயற்சி செய்து தோல்வியடைதல் சிறப்பு.